Tamil சினிமாவின் பிரபல இயக்குனரான v.Sekar காலமாகி இருக்காரு. அவருக்கு வயது எழுபத்தி இரண்டு. உடல்நலக்குறைவு காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனையில் கடந்த பத்து நாட்களாக அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. நேற்று மாலை சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருக்காரு. வரவு எட்டனா செலவு பத்தனா, விரலுக்கேத்த வீக்கம், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை உள்ளிட்ட பல குடும்ப படங்களை இயக்கி அதன் மூலமாக மக்கள் மத்தியில் பேர் போனவர் தான் v.Sekar. நடுத்தர வர்க்கத்து குடும்பங்கள் சந்திக்கும் பிரச்சனைகளையும் கூட்டு குடும்ப வாழ்க்கையின் அழகையும் இவருடைய படைப்புகள் அளவுக்கு தமிழ் சினிமாவில் உணர்த்துறதுக்கு வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். மாநகராட்சி சுகாதாரத்துறையில் பணியாற்றி வந்த v.Sekar cinema மீது கொண்ட ஆர்வத்தால் படத்தொகுப்பாளர் லெனின் கிட்ட உதவியாளராக முதல்ல பணிக்கு சேர்ந்தார். அங்கிருந்தவர் பின்பு பாக்கியராஜின் உதவியாளரான கோவிந்தராஜ் கிட்ட உதவி இயக்குநராக பணியாற்றினார். அதைத் தொடர்ந்து பாக்கியராஜ் அவர்கள்கிட்டயுமே கூட v.Sekar பணியாற்றினார். தொடர்ந்து பிறகு டைரக்ஷன் பக்கம் வந்தவருக்கு முதல்ல பெரிய வெற்றிகள் கிடைக்கல. மீண்டும் சுகாதாரத்துறை வேலைக்கே போயிட்டாரு. அதன் பிறகு மீண்டும் சினிமாவுக்கு திரும்பி வந்தாரு. திரும்பி வந்தவருக்கு பெரும் வெற்றிகள் கிடைத்தன. திரைப்படங்களை இயக்கியதோடு மட்டுமல்லாம சில சின்ன திரை தொடர்களையுமே இவர் இயக்கியிருக்காரு. டைரக்ஷன் தாண்டி தயாரிப்பாளர், நடிகர் என பல அவதாரங்களையும் v.Sekar எடுத்திருக்காரு. இப்போ வரைக்குமே கூட அவர் எடுத்த பல திரைப்படங்களுக்கு யூடியூப்ல அப்படி ஒரு வியூஸ், அப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. அவர் எடுத்த பல திரைப்படங்களினுடைய மீம் டெம்ப்ளேட்ஸ் இப்போ வரைக்குமே சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து உள்பட பல இளம் இயக்குநர்கள் தங்களுடைய ரீசன்ட் இன்டர்வியூஸ்ல பேசும்போது கூட v.Sekar அவருடைய திரைப்படங்கள் பத்தி ரொம்ப பெருசா பேசியிருப்பாங்க. v.Sekar அவருடைய குடும்ப திரைப்படங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு மூணு பேர் தான் இருப்பாங்க, ஒரு காலனியில தான் குடியிருப்பாங்க, ரொம்ப சிம்பிளான பட்ஜெட், ஆனால் அந்த கதை இப்போ வரைக்கும் பார்க்கறதுக்கு அவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருக்கும். நான் கேடிவியில் எப்போ போட்டாலும் பார்ப்பேன் அப்படின்லாம் சொல்லி அந்த டேரக்டர்ஸ் பேசியிருந்தாங்க. கமெண்ட் செக்ஷனில் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது v.Sekar அவருடைய திரைப்படங்களுக்கு இன்னும் எவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரியான ஜாலியான, கலகலப்பான, அட் the same time உண்மைக்கு நெருக்கமான அந்த எளிமையான குடும்ப திரைப்படங்களை பண்ணுறதுக்கு இப்போ வரைக்குமே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவருடைய இடம் அப்படியே காலியாக தான் இருக்குது. v.Sekar அவர்களுடைய மறைவுக்கு தமிழ் திரையுலக பிரபலங்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் அஞ்சலி செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. பலரும் சோஷியல் மீடியாவில் தங்களுடைய இரங்கலை தெரிவிச்சிட்டு இருக்காங்க.